வணக்கம் நேயர்களே. உலகம் ஒழுங்காக இருக்க வேண்டுமானால் நாடு ஒழுங்காக இருக்க வேண்டும். நாடு ஒழுங்காக இருக்க குடும்பம் ஒழுங்காக இருக்க வேண்டும். குடும்பம் ஒழுங்காக இருக்க தனி மனிதன் ஒழுங்காக இருக்க வேண்டும். தனி மனிதன் ஒழுங்காக இருக்க வேண்டுமானால் அவன் இதயம் ஒழுங்காக இருக்க வேண்டும். இதை நான் சொல்லலைங்க, சீனத்து சிந்தனையாளர் கன்ஃபியூசியஸ் சொன்ன கருத்து இது. சரி, இதயம் ஒழுங்காக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றால் நல்ல நல்ல நூல்களை படிக்க வேண்டும். படிப்பதற்கு நேரமில்லை என்றால் என்ன செய்வது? அல்லது படிக்க தெரியாது, என்ன செய்யலாம்? படித்தால் புரியலையே, என்ன செய்வது என்றால் வள்ளுவர் சொல்றார், படிக்கலனா பரவாயில்ல, படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, கேளுங்கள் என்கிறார். கற்றிலன்னாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றான் துணை என்கிறார். நீ படிக்கவில்லை என்றால் பரவாயில்லை, படித்தவர்கள், ஞானிகள், பெரியோர்கள், பட்டறிவு உள்ளவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். யார் எதை சொன்னாலும் கேட்கலாமா என்றால் அதற்கும் அவரே பதில் சொல்றார். எதை நீ கேட்க வேண்டும் தெரியுமா? உன் உள்ளத்தை குப்பையாக்கும் செய்திகளை பிறர் சொன்னால் கூட கேட்காதீர்கள். எவ்வளவு சிறியதாயினாலும் நல்ல கருத்துக்களை நாம் கேட்க வேண்டும். அவையே நிறைந்த பெருமை தரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்கிறார் வள்ளுவர். நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பகல்ல அப்பா மடியில உட்கார வைத்து பல்வேறு இதிகாச கதைகளை சொல்வார். புரிந்தாலும் புரியாவிட்டாலும் நாம் தலையாட்டி கேட்போம். இரவு வந்தவுடன் அம்மா நம்மை தூங்கச் செய்வதற்காக கதை சொல்வார். கதை கேட்டு கதை கேட்டு நம் இதயம் தூய்மை அடைந்தது நமக்கே தெரியாமல் நடந்த நிகழ்ச்சி இது. இதனால் என்ன பயன் என்று கேட்கக்கூடாது. ஒரு கதை சொல்றேன், கேளுங்க, இதற்கான பதில் கிடைக்கும். ஒரு வயதான பாட்டி வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்தாங்க. சில நேரங்களில் வேலைக்கு வந்தால் மிகவும் சோர்வாக இருப்பாங்க. என்ன காரணம் என்று முதலாளி பார்த்தார். இரவு நேரங்களில் பாட்டி இதிகாச கதைகளை, சொற்பொழிவுகளை கேட்டுவிட்டு காலையில் வேலைக்கு வருவதால் அந்த சோர்வு. ஒரு நாள் முதலாளி பாட்டி பாட்டியிடம், பாட்டி அடிக்கடி அடுத்தவங்க சொல்றதை கேட்க போறியே, அப்படி என்னதான் சொன்னாங்க என்று கேட்க பாட்டியால் திரும்ப பதில் சொல்ல முடியல. உடனே அவர் சொன்னார், பாட்டி உன்னால் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்ல முடியல, பின் ஏன் அடிக்கடி போற? பாட்டி பக்கத்தில் இருந்த மண்குடையை எடுத்து அந்த இளைஞர் கையில் கொடுத்து, அப்பா பக்கத்துல ஆத்து தண்ணி ஓடுதில்ல, அதுலேருந்து இதுல தண்ணி அள்ளி வாயேன் என்றால், என்ன பாட்டி என்னையே வேலை வாங்குற என்று சொல்லிவிட்டு மண்குடையை எடுத்து சென்று ஆத்துல தண்ணி எடுத்துட்டு வந்தார். வருவதற்குள் கூடையில் தண்ணி நிக்கல. பாட்டி அவரை மீண்டும் மீண்டும் எடுத்து வர சொல்ல அவரும் சென்று எடுத்து வந்து, என்ன பாட்டி இந்த மண்குடையில தண்ணி நிக்கலன்னு தெரிஞ்சும் எதற்கு என்னை எடுத்துட்டு வர சொல்ற என்று கேட்கிறார்.
இப்போ பாட்டி சொன்னாங்க, தம்பி நான் உன்னை இந்த மண் கூடையில் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொன்னேன்ல, அப்போ கூட எவ்வளோ அழுக்காக இருந்தது. ஆனால் நீ மீண்டும் மீண்டும் தண்ணி அள்ளி கொண்டு வந்ததுனால தண்ணி கூட தண்ணீர் கூடையில் நிற்கலே தவிர, ஆனால் நல்லா பாரு, கூடை சுத்தமாகிடுச்சு. ஆமாம் பாட்டி, நீ சொல்கிறது உண்மைதான் என்று வியந்தார் அவர். பாட்டி சொன்னாங்க, என்னை ஏன் இதிகாச கதை கேட்க போறேன்னு கேட்டியே, அங்கே சொன்னதை என்னால் திருப்பி சொல்ல முடியாமல் போகலாம், ஆனால் அவங்க சொல்கிறத கேட்டால் என் மனசு சுத்தமாவது என்று சொன்னவுடன் கற்றலின் கேட்டல் நன்று என்பதை உணர்ந்து கொண்டார் அவர். சிறு பிள்ளையாக இருக்கும்போது பெற்றோர் சொன்னதை கேட்டவர்கள்தான் இன்று உலகமே வியக்கத்தக்க மேதைகளாக இருக்கிறாங்க. மகாத்மா காந்தியடிகள், A P J Abdul Kalam, Swami Vivekananda, Thomas Alva Edison, Thirumuruga Kirupananda Variyar போன்றோர் இளமையில் பெற்றோர் சொல்வதை கேட்டதால் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து நமக்கெல்லாம் நல்ல வழிகாட்டிகளாக இருக்கின்றார்கள். நாமும் இனிவரும் காலங்களில் நம் குழந்தைகளுக்கு நிறைய நன்னெறி கதைகளை சொல்வோம். பிள்ளைகளிடம் நிறைய பேசுங்கள். பேசுவதை கேட்க கேட்க படிக்கின்ற ஆவல் உண்டாகும். குழந்தைகளுக்கு ஏற்ற சிறு சிறு கதை புத்தகங்களை வாங்கி கொடுங்கள். சிறுவர் பாடலை பாடச் சொல்லிக் கொடுங்கள். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. எனைத்தானும் நல்லதை கேட்கச் செய்வோம், நன்னெறிப்படுத்துவோம். வருங்காலத்தில் வளமான குழந்தைகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.